Vazhapadi Ramamurthy அவர்கள் பன்முக தன்மை தன்மை கொண்டவர். சிறந்த எம்பியாக இருந்தார், சிறந்த அமைச்சராக இருந்தார், கேபினட் அமைச்சராக இருந்தார், சிறந்த தொழிற்சங்க தலைவராக இருந்தார், தொண்டர்களின் தலைவராக அவர் திகழ்ந்தார். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற தொண்டர்களை கவர்ந்த தலைவராக, தொண்டர்களுடைய குறைகளை போக்கக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருந்தார். காவிரி நதிநீர் பிரச்சனைக்காக தன்னுடைய பதவியையே துச்சமான நினைத்து தூக்கி எறிஞ்சிட்டு பரவாயில்லைன்னு தமிழ்நாட்டு நலனுக்காக, தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக பதவி முக்கியமாக இல்லைன்னு தூக்கி எறிந்தவர். அப்படி அவர் ஒரு டெரர் மாதிரி தான் இருந்தார். மத்தியில் பல்வேறு அமைச்சர்கள் இருந்தால் கூட தமிழ்நாட்டுக்காக அவங்கள்ட்ட வந்து ஓங்கி குரல் கொடுப்பார். இங்கே ஏதாவது காரியம் சொல்லி செய்யலைன்னா தமிழ்நாட்டுக்காக இல்லை தொண்டர்களுக்காக ஒன்று செய்யணும் உரிமையோடு சண்டை போடுவார், கேட்பார். வாழப்பாடின்னு சொன்னால் கிராமங்களில் கைதட்டுறாங்க, தொண்டர்கள் அவரை ஞாபகத்தில் வச்சுருக்காங்க. அது மாதிரி மறைந்து ஒரு கால் நூற்றாண்டாக போகிற சூழ்நிலையிலையும் இன்னும் மக்களுடைய இதயங்களிலே வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய, மக்களால் பேசப்படுகிற, தொண்டர்களால் மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களும் நினைவில் கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக இன்னமும் அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது அவருடைய உழைப்புக்கான வெற்றி.
வாழப்பாடியார் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர், முன்னாள் நடுவண் அமைச்சர், உலக தொழிலாளர் சங்கத்தின் முன்னாள் துணைத் தலைவர், பல்வேறு தருணங்களில் ஆத்மாத்மான நட்புடன் திகழ்ந்து இன்றளவும் அவரை பற்றி நிறைய விஷயங்களை வந்து பேசி தொடர்ந்து பேசி வரும் முன்னாள் மத்திய அமைச்சர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் சு திருநாவுக்கரசர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
சரிங்கம்மா.
நல்லா இருக்குங்க சார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய முன்னாள் தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி காமராஜர் காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா காங்கிரஸை வந்து வலுவாக நிறுத்தியவர். இதெல்லாம் வந்து நிறைய சொல்லிகிட்டே போகலாம், நிறைய அவரை பற்றி நிறைய இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்கும் உங்களுக்குமான அந்த ஆத்மார்த்தமான நட்பு, அது பார்த்திங்கன்னா நெருக்கடியான சூழல். அந்த சூழல் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எம்ஜிஆர் அதிமுக இருந்தீங்க அந்த காலகட்டத்தில். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடனான அந்த நட்பு, அதை பற்றி சொல்லுங்கள்.
அமரர் சகோதரர் வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் காங்கிரஸ் வரலாற்றில் ஒரு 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 சாப்டர், ஒரு சகாப்தம். அவர் பெருந்தலைவர் காமராஜர் காலந்தொட்டி அந்த காலத்திலிருந்து தொடர்ந்து அது மாதிரி அண்ணன் இந்திரா காந்தி அம்மையார், வரிசையாக தலைவர் ராஜீவ் காந்தி அவர்கள், அதே மாதிரி அம்மையார் சோனியா காந்தி அம்மையார் அவர்கள், ராகுல் காந்தி, இப்படி தொடர்ச்சியாக காங்கிரஸ் வரலாற்றில் ஈவன் இடையில இருந்த நரசிம்மராவ் பிரதமர், இப்படி எல்லார் காலத்துலேயும் வந்து கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் காங்கிரஸில் மட்டுமல்ல அரசியல்லையே ஒரு முன்னணி மூத்த தலைவர்களில் ஒருத்தராக, முக்கிய தலைவர்களில் ஒருத்தராக வலம் வந்தவர் சகோதரர் திரு vazhapadi ராமமூர்த்தி அவர்கள். அது மட்டுமல்ல, vazhapadi ராமமூர்த்தி அவர்கள் பன்முக தன்மை தன்மை கொண்டவர். நீங்கள் சொன்ன மாதிரி அவர் வந்து சிறந்த எம்பியாக இருந்தார், சிறந்த அமைச்சராக இருந்தார், கேபினட் அமைச்சராக இருந்தார், சிறந்த தொழிற்சங்க தலைவராக இருந்தார். பல இன்டர்நேஷ்னல் அமைப்புகளில் இடம்பெற்று தொழிலாளர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவர் வந்து உலக அளவில் ஒரு தொழிற்சங்க தலைவர்களில் ஒருத்தராக இருந்தார்னு கூட சொல்லலாம்.
ஜெனீவாவில் பார்த்தீங்கன்னா அந்த கான்ஃபரன்ஸ்
ஜெனீவாவில் அவருடைய அவருடைய கான்ட்ரிபியூஷன் அல்லது அவருடைய பங்களிப்பு தொழிலாளர்கள் நலனுக்காக ஏராளமாக இருந்திருக்கிறது. ஸோ அது மாதிரி வந்து ஒரு பத்திரிகையாளர், சிறந்த பேச்சாளர், ஈவன் ஆங்கிலம் தமிழ் ரெண்டையும் நல்லா பேசக்கூடியவர், அது மாதிரி பன்முக த தன்மை கொண்ட ஒரு தலைவராக அவர் திகழ்ந்தார். நம்பர் ஒன். இரண்டாவது, தொண்டர்களின் தலைவராக அவர் திகழ்ந்தார். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற தொண்டர்களை கவர்ந்த தலைவராக, தொண்டர்களுடைய குறைகளை போக்கக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருந்தார். அவர் குறுகிய காலமே மத்தியில் அமைச்சராக இருந்தால் கூட அந்த அமைச்சராக இருந்த காலத்தில் அவரால் பலனடைந்தவர்கள் யாராலும் உண்டு. அங்கங்கே அவர் பெட்ரோலியம் மினிஸ்டராக இருக்கும்போது அவரால் பெட்ரோல் பங்க் போட்டு கொடுத்தாரு. அதே மாதிரி எங்களுக்கு வந்து கேஸ் சிலிண்டர் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்தாரு. பர்சனலாக நல்லது கெட்டதுக்கு உதவி பண்ணார். இந்த மாதிரி வந்து ஒரு உதவும், வெளிப்படையாக மற்றவர்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் உதவி செய்யக்கூடிய ஒரு பண்பாளராக அவர் திகழ்ந்தார். ஸோ அதனால தான் அவர் தொண்டர்களுடைய உள்ள உள்ளங்களில் வந்து இடம்பெற்ற தலைவராக திகழ்ந்தார். பதவிகளை வந்து ஒரு ஒன்றும் பெருசாக நினைக்கலை. ஸோ கருத்து வேறுபாடுகள் வர்ற போது தனி கட்சி கூட அவர் தொடங்கி நடத்தினார். தனி கட்சியில் தான் அவர் எம்பி ஆகி அமைச்சராக கூட வந்தார் மத்தியில். அதே மாதிரி அமைச்சராக இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து காவிரி நதிநீர் பிரச்சனைக்காக தன்னுடைய பதவியையே துச்சமான நினைத்து தூக்கி எறிஞ்சிட்டு பரவாயில்லைன்னு தமிழ்நாட்டு நலனுக்காக, தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக பதவி முக்கியமாக இல்லைன்னு தூக்கி எறிந்தவர்.
அவருக்கு முன்பும் யாரும் இல்லை, அவருக்கு பின்பு இது வரைக்கும் யாரும் இல்லை.
ஆமாம், அது மாதிரி அது மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு பலருக்கு முன் உதாரணமாக திகழக்கூடிய ஒரு தலைவராக திகழ்ந்தார். எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர், ஒளிமறைவு இல்லாமல் பேசக்கூடியவர், பட்டவர்த்தனமாக நினைப்பதை சொல்லக்கூடியவர், நேர்மையாக பேசக்கூடியவர், சூதுவாது இல்லாமல் ஒரு வெளிப்படையான அரசியல் தலைவராக இருந்தவர். அதே நேரத்தில் ஒரு விவரமான அரசியல் தலைவராகவும் இருந்தவர்.
அதனால தான் இன்னமும் அவர் வந்து அறுபத்தி ரெண்டு வயசில் இயற்கை எய்தினார். அது வந்து இன்னமும் சில ஆண்டுகள் அவர் வாழ்ந்திருந்தால் காங்கிரஸ் கட்சிக்கும் அது நன்மையாக இருந்திருக்கும், தமிழ்நாட்டு மக்களுக்கும் நன்மை பய பயக்கியிருக்கும், காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் பலன் தந்திருக்கும். அவருடைய அறுபத்தி ரெண்டு வயசுங்கிறது இந்த காலகட்டங்களில் குறைவான வருடங்கள்லேயே அவர் இயற்கை எய்தினார் என்பது துயரமான மனம் வருந்தக்கூடிய ஒரு செய்தி தான்.
காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய ஈர
ஆயினும் கூட ஒரு காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய, கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சி மட்டுமில்லை தமிழ்நாட்டுக்கு அது பெரிய இழப்பு தான். பட் மறைந்தவர் இருபத்தி மூணு ஆண்டுகள் பின்னாடியும் கூட இன்னமும் அவருடைய vazhapadi பேசப்படுகிறார். வாழப்பாடின்னு சொன்னால் கிராமங்களில் கைதட்டுறாங்க, தொண்டர்கள் அவரை ஞாபகத்தில் வச்சுருக்காங்க. அது மாதிரி மறைந்து ஒரு கால் நூற்றாண்டாக போகிற சூழ்நிலையிலையும் இன்னும் மக்களுடைய இதயங்களிலே வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய, மக்களால் பேசப்படுகிற, தொண்டர்களால் மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களும் நினைவில் கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக இன்னமும் அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது அவருடைய உழைப்புக்கான வெற்றி, அவர் அவருடைய பண்புக்காக கிடைத்த ஒரு பிரதிபலன் என்று சொல்ல வேண்டும். அந்த விதத்தில் மக்களுடைய இதயங்களிலே நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல தலைவர். என்னோடு நான் அவரோட நெருக்கமாக பழகக்கூடிய வாய்ப்பு பெசன்ட் நகரில் அவரோட அவருடைய இல்லத்தில் பல முறை என்னை அழைத்திருக்கிறார். அங்கே வந்து அவரோட போய் விருந்து உண்ட காலங்கள் உண்டு. டெல்லியில் அவர் அமைச்சராக இருக்கும்போது வீட்டில் கொடுத்து கூப்பிட்டு உபசரித்திருக்கிறார். அது மாதிரி என்னையும் நானும் என்னையும் அவர் வந்து சந்தித்து என் கூடவும் பல முறை பயணம் செய்திருக்கிறார். ஒன்றா சாப்பிட்ருக்கோம், இருந்திருக்கோம். அந்த மாதிரி நல்ல இனிமையான சகோதரராக இருந்தவர். வெளிப்படையாக என் மீது ரொம்ப பிரியமாக இருப்பார். அந்த மாதிரி அவருடைய இழப்பு என்பது எனக்கும் கூட தனிப்பட்ட முறையிலே அவருடைய மறைவு பெரிய இழப்பாகும். எனவே அவருடைய இந்த நாளில் அவரை நாம் நினைவு கூர்ந்து போற்றுவோம். திரு வாழப்பாடியார் அவருடைய புகழும் பெருமைகளும் என்றென்றைக்கும் காங்கிரஸ் வரலாற்றிலும் சரி, தமிழ்நாடு வரசு வரலாற்றிலும் சரி, தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலும் சரி, ஏன் இந்திய அரசியல் வரலாற்றிலும் சரி, அவர் வந்து அவர் பணியாற்றிய காலங்கள் அமைச்சராக இருந்தது, காங்கிரஸ் தலைவராக இருந்தது, அகில இந்திய அளவிலே முக்கிய பொறுப்புகளில் இருந்தது. அப்படியே அவர் ஒரு டெரர் மாதிரி தான் இருந்தார். மத்தியில் பல்வேறு அமைச்சர்கள் இருந்தால் கூட தமிழ்நாட்டுக்காக அவங்கள்ட்ட வந்து ஓங்கிய குரல் கொடுப்பார், பேசுவார். ஏன்னா மத்திய அமைச்சர்கள்ட்ட கூட நான் அவர் பல முறை கம்பீரமாக இங்கே ஏதாவது காரியம் அவர் சொல்லி செய்யலை, தமிழ்நாட்டுக்காக இல்லை தொண்டர்களுக்காக ஒன்று செய்யணும் உரிமையோடு சண்டை போடுவார், கேட்பார்.
நீங்கள் கம்பீரமாக சொன்னதப்போ தான் ஞாபகம் வருது. சதாம் ஹுசேனை சந்திப்பு சந்தித்த கூட போல அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா, சதாம் ஹுசேன் வாழப்பாடிய சந்திப்பு கூட ஒரு ராஜ கம்பீரமான.
ஆமாம்மா, அது அது அதான் அது ஒரு மகிழ பெருமைக்குரிய அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய வாழ்வில் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு இல்லையா அது. அவர் அது சதாம் ஹுசேன் தைரியமான தைரிய புருஷன் தான் அவர். சரி, பிடிக்குதா பிடிக்கலையா, நல்லதா கெட்டதா அது வேறு விஷயம். பட்டு உலக வரலாற்றில் ஒரு அதிசய மனிதர், வலிமையான மனிதராக இருந்தவர் தான். அதேமாதிரி வாழப்பாடியாரும் அவரும் ஒரு சதாம் ஹுசேன் மாதிரி கம்பீரமாக தான் இருப்பார். அதனால் அதில் ஒரு கம்பீரமான அவருடைய தோற்றம், மீசை, நடை, உடை, பாவனை எல்லாமே வந்து வளைஞ்சு குழஞ்சி நிற்கிற ஆள் கிடையாது. வளைஞ்சு குழஞ்சி அவருடைய செயல்பாடு இருக்காது, அவருடைய கருத்தும் இருக்காது. அதனால் அதனால தான் அவர் இன்னமும் போற்றப்படுகிறார், நினைவில் கொள்ளப்படுகிறார். அவருடைய புகழும் பெருமைகளும் வாழ்க என இந்த நேரத்தில் போற்றுகிறேன், வாழ்த்துகிறேன்.
அதே போல் சார், ஒரு முக்கியமான நிகழ்வு, ஜெயலலிதாவும் சசிகலா அவர்களும் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, சென்னாரெட்டியை பார்த்து நம்ம ராஜினாமா கடிதம் கொடுத்துருவோம் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தாறு காலகட்டத்தில். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாழப்பாடியார் அவர் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கிறார். அந்த நேரத்தில் வந்து ஒரு முக்கியமான விஷயமாக உங்களிடம் கலந்து ஆலோசித்து, அதாவது காங்கிரஸ் தலைமையில் முயற்சி எடுக்கலாமா அப்படின்னு பேசப்பட்டதாக ஒரு செய்தி கூட அப்போலாம் வந்து உலாவிட்டு இருந்தது.
இல்லை, அது வந்து உண்மைதான். அது சென்னாரெட்டி கவர்னர் அவர்கள் கவர்னராக இருக்கும் போது அவருக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. அதனால் அவர் ஜெயலலிதா அவர்கள் மீது ரொம்ப கோபமாக இருந்தார் அவர். அது காரணம் ஜெயலலிதா அவர்களும் அவரை பற்றி வந்து ஒரு அவருடைய நடவடிக்கைகளை வந்து பர்சனலாகவே விமர்சித்ததுனால அவர் கொஞ்சம் மனம் புண்பட்டிருந்தார், காயப்பட்டிருந்தார். அதனால் வந்து ஒரு முடிஞ்சால் ஜெயலலிதா ஆட்சியை மாற்ற முடியுமான்னு ஒரு அந்த அந்த அளவுக்கு கோபமாக இருந்தார். அப்போது வந்து வாழப்பாடியார் காங்கிரஸில் அறுபது அறுபத்தி நாலு பேர் இருந்தாங்க. நான் எம்ஜிஆர் டிஎம்கே நடத்திக்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த நேரங்களில் சரி அந்த மாதிரி ஒரு சிந்தனை, அதுக்கான முயற்சிகள்லாம் இருந்தது. பட் அது அது வெற்றி பெறல, அதுக்கான சாத்தியக்கூறுகள் நடக்கலை. அது முயற்சி பண்ணோங்கிறது உண்மைதான். அது ஒரு எல்லாருமே சேர்ந்து முயற்சி பண்ணோம். கடைசியில் மூப்பனார் அவர்கள்ட்ட கூட நான் தான் போய் பேசினேன், எல்லாம் பேசினேன். பட் அது கடைசியில் அது நடைபெறாத நிகழாத ஒரு நிகழ்ச்சி இருந்தது. அது அந்த மாதிரி அரசியல் இது சகஜம்தான். சில நேரங்களில் அது மாதிரி நடப்பது உண்டு, நட நினைக்கிற விஷயங்கள் நடக்காமல் போவதும் உண்டு. அந்த மாதிரி அது நடைபெற்ற முயற்சிகளில் அதுவும் ஒரு முயற்சி. அதில் ஒரு அவரும் வந்து கொஞ்சம் வருத்தமாக கோபமாக இருந்த நேரம் அது. அதனால்
ஆனால் மறுபடியும் தொண்ணூற்றி ஆறில் அந்த இப்போ கடும் தோல்விக்கு பிறகு தொண்ணூற்றி எட்டில் மறுபடியும் ஜெயலலிதா அவர்களை நம்பிக்கை ஊட்டி அந்த அணியை அமைத்து பெரு வெற்றி பெற்றவர் வாழப்பாடியார். அந்த தொண்ணூற்றி எட்டு அணி, அதாவது பார்த்திங்கன்னா அதிமுக, பாஜக, மதிமுக, தமிழக ராஜீவ் காங்கிரஸ், அந்த அணியை வந்து கட்டமைத்து மறுபடியும் ஒரு ரீஎன்ட்ரி போல் ஜெயலலிதாவுக்கு முதல்ல எப்படி கடுமையாக எதிர்த்தாரோ தொண்ணூற்றி தொண்ணூத்தாறு காலகட்டத்தில், மறுபடியும் அந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் ரீஎன்ட்ரி மறுபடியும் அவங்க அரசியல் வேணான்ட்டு முடிவில் இருந்த பொழுது ஒரு தைரியத்தை கொடுத்தவர் வாழப்பாடியார். அந்த நிகழ்வு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது அரசியல் இது சகஜம். அது நீங்கள் ஒரு தலைவரை கருத்து வேறுபாடு வர்றதோ எதுக்கிறதோ திருப்பி திருப்பி அவங்களே ஆதரிக்கிறோங்கிறதோ அது ஒன்றும் புதுமையான விஷயங்கள் கிடையாது.
ஸோ அவரும் ஒரு தலைவருங்கிற முறையில் எதிர்க்க வேண்டிய நேரத்தில் எதிர்த்தார். கட்சியுடைய நலன் கருதி ஆதரிக்க வேண்டிய நேரத்தில் கட்சியுடைய நலனோ தமிழ்நாட்டுடைய நலனோ அல்லது ஒட்டுமொத்த இந்தியாவோட நலன், இந்தியாவில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியுடைய நலன், அது மாதிரி பல விஷயங்களில் வந்து அவர் முடிவெடுத்து ஜெயலலிதாவை எதிர்த்திருக்கார், ஆதரிச்சிருக்கார், கலைஞர் ஆதரிச்சிருக்கார், எதிர்த்திருக்கார். இந்த அரசியலில் எல்லோரும் காணக்கூடிய விஷயங்கள் தான். பட் அது என்னன்னா, எதை எந்த முடிவு எடுத்தாலும் தைரியமாக துணிச்சலாக அதில் சாதக பாதகங்களை பற்றி கவலைப்படாமல் அந்த ஒரு முடிவை வந்து தைரியமாக துணிச்சலாக எடுக்கக்கூடியவர். எதிர்த்தாலும் ஒரு வலிமையோடு யாரையும் எதிர்ப்பார், பலவீனமான குரலாக இருக்காது. ஒரு பலமான குரலோடு வலிமையான குரலோடு எதிர்ப்பார். ஆதரித்தாலும் வலிமையாக ஆதரிப்பார். அது மாதிரி எதில் ஒரு உறுதியான தலைவராக அவர் திகழ்ந்தார். அவர்
பத்திரிகையாளர் சந்திப்புலையும் அப்படி தான் வந்து ரொம்ப புள்ளிவிவரமாக தான் பேசுவார். அதே போல் ரெண்டு அறி
இல்லை, அவர் விவரம் நல்லா ஃபுல்லாக விவரம் தெரிஞ்சவர், எல்லா விவரங்களும் தெரிங்கிறதுனால யாரையும் வந்து எதிர்கொள்கிறதுல வந்து அவருக்கு தயக்கம் இருந்ததில்லை. அது பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், தனி உரையாடல்களாக இருக்கட்டும், அல்லது யாரையும் யாரோட சந்திப்பாக இருக்கட்டும், இதையெல்லாம் வந்து விஷயம் தெரிகிற போது அதில் குழப்பம் இருக்கிறதுக்கு அவசியம் இல்லையே. அதனால் ஒரு குழப்பம் இல்லாத நல்ல விவரங்களோடு வாதிக்கக்கூடிய ஒரு அறிவாற்றல் நிறைந்த தலைவர்களில் ஒருவராக திரு வாழப்பாடியார் திகழ்ந்தார்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்துக்கள் தெரிவித்தமைக்கு இதே எங்களது எடி நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.